இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன் இயக்கத்தில் doctor Ishari K Ganesh of Vels film international தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பிடி சார். இப்படத்திற்கு ஹிப்ஹாப் தமிழா இசை அமைத்திருக்காரு. இதுல ஹிப்ஹாப் தமிழா, காஷ்மீரா பர்தேஷி, அனிகா சுரேந்திரன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பிடி சார் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எனக்கு இது வந்து ஒரு வெரி ஸ்பெஷல் மேடை. ஏன்னா நான் வந்து I'm sharing the stage with a fantastic educationist Thiru Ishari K Ganesh ஐயா அவர்களோட. அவங்க குடும்பமும் எங்கள் குடும்பமும் பல வருஷம் பல தலைமுறைகளாக எங்கள் ரெண்டு குடும்பங்களுக்கும் ஒரு பந்தம் இருக்குது. But that is not the reason why I was cast in this film. இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கிறதுக்கு முழு காரணம் இந்த படத்தோட இயக்குனர் கார்த்திக் அவர்கள். அவர் தான் வந்து, அதாவது இது ஒரு மாயை ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு இந்த தமிழ் சினிமா உலகத்தில். மதுவந்தி நடிப்பாங்களா, அவ்வளோ பெரிய குடும்பமாச்சே, கேட்கலாமா, நடிப்பாங்களா, நடிப்பாங்கன்னு சொன்னால் இல்லை இல்லை அவங்க அரசியலில் இருக்காங்களே, இல்லை அரசியலில் இருக்காங்களே, இல்லை இல்லை நடிக்கிறாங்களே, இந்த கன்ஃபியூஷன்லாம் ஓடிட்டுருக்கிற இந்த காலகட்டத்தில் எனக்கு இந்த கேரக்டருக்கு மதுவந்தி தான் வேணும், கேளுங்க அப்படின்னு சொல்லி வந்த ஒரு ரோல் தான் இந்த கேரக்டர் எனக்கு பிடி சாருங்கிற இந்த படத்தில். அந்த ஒரு 8-9 days of work that I did, மொத்த டீமுமே such a vibrant bunch of youngsters doing fantastic work. Karthik and his entire team, including the co-director Ram, எல்லாருக்கும் நான் வந்து இந்த தருணத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அருமையாக அது நான் செட்டுக்கு வந்ததுலேருந்து சரி, பேக்கப் முடிஞ்சு வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவ்வளோ கண்ணியமாக அவ்வளோ மரியாதையாக என்னை பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் அவங்க சொல்லி கொடுத்த விதம், எங்களை எங்கள் ஸ்கோப்புக்கு பர்ஃபார்ம் பண்ண அலோவ் பண்ண அந்த விதம், அண்ட் என்ன ஸ்பீடில், அதுவும் நான் நடித்த என்னோடய ரோல் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் இருக்கிற ஒரு கேரக்டர், அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சேலஞ்சிங்காக எனக்கு இருந்தது. நான் காம்பினேஷன் எனக்கு வந்து எடுத்தெடுப்புலேயே ஃபஸ்ட்டு ஷாட்டே ரெண்டு ஜாம்பவானோட, ஒரு பக்கம் பிரபு அங்கிள், இன்னொரு பக்கம் Bhagyaraj uncle. So you can imagine retake எடுக்கணும்னா எவ்வளோ யோசித்து எடுக்கணும்னா எல்லாமே பெரிய செக்மெண்ட்டு, பெரிய நிறைய junior artist, it's a huge setup. But என்ன அருமையாக எங்கள் எல்லாருக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளாக சுச்சுவேஷன் அமைச்சு அந்த செக்மெண்ட்டை எடுத்து கொடுத்ததுக்கு I must first congratulate you Karthik for your amazing work as the director of this film. And அந்த ஃப்ரீடம் இந்த டீமுக்கு கொடுத்த ப்ரொடியூசர் ஐசரி கணேஷ் சாருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு. அவர் வந்து மல்டி ஃபேசட்டட், இது ஒன்று தான் அவருக்கு தொழிலுன்னு கிடையாது. He's such a big entrepreneur, runs an amazing set of schools, and அந்த ஸ்கூல்ஸ்லேயும் எங்களுக்கு பங்கு இருக்குது. We share a great bond with Vels Vidyashram. அவர் இந்த ஃப்ரீடம் இந்த டீமுக்கு கொடுத்தாரு பாருங்க. ஒரு young team wants to do something அப்படிங்கிற போது அந்த டீமுக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்தது பெரிய விஷயம். அண்ட் இந்த படத்தோட hero alias music director, who's celebrating his 25th film as music director with this picture, PT sir, one of the most down to earth people I have come across. Hip hop Tamizha. என் பையன் இவருக்கு மிகப்பெரிய ஃபேன். இன்ஃபேக்ட் இன்னைக்கு சொல்லி அமிச்சாமா, நான் ஃபேனுன்னு சொன்னேன்னு கொஞ்சம் தயவுசெய்து போய் சொல்லிடு, ஏன்னா நான் இதெல்லாம் யூஸ்வலாக சொல்ல மாட்டேன், தயவுசெய்து போய் சொல்லிடு அப்படின்னா. And so down to earth, everybody made us feel very comfortable, very wanted, very warm and very dignified. இது ஒரு அருமையான ஒரு family entertainer with a very powerful message. Please watch it in theatres and support this amazing team. And a big thank you இந்த மொத்த குழுவுக்கும், production manager Arunachalam sir, so Vicky, எல்லார பற்றியும் சொல்லணும். A big thank you to the entire team. எனக்கு தர்மதுரை படத்துக்கு அப்புறமா நான் ரொம்ப விரும்பி செஞ்ச ஒரு கதாபாத்திரம்னா அது இந்த பிடி சாரில் நான் பண்ணியிருக்கிற இந்த ரோல். கண்டிப்பாக நீங்களாம் அதை பார்த்து ரசிப்பீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. So once again thank you to the entire team. வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.